ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எனது வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு மாலதி. எனக்கு இப்போ வயசு நாப்பத்தெட்டு ஆகுது. பார்த்தா அப்படி தெரியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா உடம்ப அவ்வளவு கச்சிதமா பராமரிச்சு வச்சிருக்கேன். நான் ஒரு பெரிய IT கம்பெனில ஹெச்ஆர் மேனேஜரா வேலை பார்க்கறேன். என் கணவர் இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரே பொண்ணு, அவளுக்கும் கல்யாணம் ஆகி இப்போ அமெரிக்கால செட்டில் ஆயிட்டா. சென்னையில ஒரு அழகான அப்பார்ட்மெண்ட்ல நான் மட்டும் இப்போ தனிமையில இருக்கேன். என்னதான் கை நிறைய சம்பளம், காரு, பங்களான்னு வசதிகள் இருந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் அந்த தனிமை என்ன அப்படியே முழுங்க வரும். வேலையில நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆனா உள்ளுக்குள்ள எனக்கும் ஒரு ஏக்கம் இருக்கதான் செய்யும் இல்லையா? அந்த ஏக்கம்தான் என் வாழ்க்கைய அப்படியே தலைகீழா மாத்துச்சு. என் ஆஃபீஸ் ஓஎம்ஆர்ல இருக்கு. காலையில ஒன்பது மணிக்கு போனா நைட்டு எட்டு மணிக்கு மேல தான் வீடு திரும்புவேன். கம்பெனில எல்லாருமே என்கிட்ட ரொம்ப மரியாதையா இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு வந்தா நான் வெறும் மாலதி தான். என் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பால்கனி உண்டு. அங்க உட்கார்ந்து நைட் அந்த சிட்டி லைட்ஸ பாத்துட்டு இருக்கும்போது மனசுக்குள்ள ஏதோ ஒன்னு துடிக்கும். அந்த நேரத்துல தான் என் கம்பெனிக்கு புதுசா ஒரு இன்டர்ன் பையன் வந்தான். அவன் பேரு அஜய். அஜய்க்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும். நல்ல உயரம், ஜிம்முக்கு போய் ஏத்துன கட்டுமஸ்தான உடம்பு. அவன் சட்டைய மடிச்சு விட்டுட்டு நடக்கும்போது அந்த கைகள்ல இருக்கிற நரம்புகள் அப்படியே எடுப்பா தெரியும். அவன் பேசும்போது அந்த குரல்ல ஒரு காந்தம் இருக்கும். அவன முதல் தடவை பார்த்தப்பவே என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு மின்னல் அடிச்சது. எனக்கு வயசு ஏறினாலும் அவனோட அந்த இளமை கலந்த உடம்ப பாக்கும்போது என் உள்ளுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த உணர்வுகள் எல்லாம் மெல்ல எட்டி பார்க்க ஆரம்பிச்சது. அவன் கண்ணுங்க அவ்வளவு கூர்மையா இருக்கும். ஒரு மேனேஜரா அவன்கிட்ட வேலை வாங்கும்போது கூட என் பார்வை அவனோட அந்த அகன்ற தோள்கள் மேலையும் உறுதியான நெஞ்சு பகுதி மேலையும் தான் போயிட்டு வரும். அந்த நிமிஷம் எனக்கு தோணும், இந்த இளமையான உடம்பு மட்டும் என் பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும்னு. ஒரு நாள் ஆஃபீஸ்ல ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மழை வேற பலமா பேஞ்சிட்டு இருந்தது. அஜய் மட்டும்தான் என் கூட இருந்தான். மேம், நான் உங்களை டிராப் பண்ணட்டுமான்னு கேட்டான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். கார்ல போகும்போது அவன் உடம்புல இருந்து வந்த அந்த ஒரு வாசனை, அது என்ன அப்படியே கரங்கடிச்சது. வீட்டுக்கு வந்ததும் அவனை உள்ள கூப்பிட்டு காஃபி கொடுத்தேன். அவன் சோஃபால உட்கார்ந்திருக்கும்போது அவனோட அந்த இறுக்கமான உடம்பு வாட்டத்தை என்னால ரசிக்காம இருக்க முடியல. என் கைகள் தெரியாம அவன் தோள் மேல படும்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மின்சாரம் பாஞ்ச மாதிரி இருந்தது. அப்ப நான் அவன்கிட்ட மெதுவா சொன்னேன், அஜய், நான் ரொம்ப வருஷமா தனிமையில இருக்கேன். எனக்கும் ஒரு துணை வேணும்னு தோணுது. அவன் என் கண்ண பார்த்தான். அந்த பார்வையிலேயே ஒரு தேடல் இருந்தது. அவன் கைகள் மெதுவா என் கைகளை வருடி மெது. அவன் உடம்போட சூட்ட நான் உணர ஆரம்பிச்சேன். என்னோட அந்த நாற்பது வயது கடந்த முதிர்ச்சியான உடம்பும் அவனோட அந்த இளமை துடிக்கிற கட்டுக்கோப்பான உடம்பும் ஒன்னா சேரும்போது அங்க ஒரு புதுவிதமான உணர்வு பிறந்தது.
அந்த தனிமை இரவு எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்த தாகத்தை தீக்கிறதுக்கான ஆரம்பமா அமைஞ்சது. என் உடம்பின் ஒவ்வொரு அணுவிலும் அவனோட அந்த இளமையான ஸ்பரிசம் படும்போது நான் மறுபடியும் ஒரு இருபது வயசு பொண்ணா மாறின மாதிரி உணர்ந்தேன். உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் நாப்பதுகளை கடந்துட்டாலே சமூகம் அவள ஒரு முடிவுக்கு வந்தவளாதான் பாக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள் என்னைக்குமே சாகறதில்ல. அதுவும் அஜய் மாதிரி ஒரு கட்டுமஸ்தான பையன் முன்னாடி நிக்கும்போது என் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நரம்பும் துடிக்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். அஜய் என் கேபின்குள்ள ஃபைலோட வந்தான். அவன் அன்னைக்கு ஒரு கருப்பு கலர் ஷர்ட் போட்டிருந்தான். அவனோட அந்த அகன்ற மார்பு பகுதி அந்த ஷர்ட்டுக்குள்ள அடங்காம விம்பிட்டு நிக்கிறது என் கண்ணை விட்டு மறையவே இல்ல. அவன் குனிஞ்சு ஃபைல்ல கையெழுத்து வாங்கும்போது அவனோட அந்த தசைப்பிடிப்பான கைகள் என் மேஜை மேல அழுந்துச்சு. அவனோட உடம்புல இருந்து வீசின அந்த ஆண்மை நிறைந்த வாசனை என் நாசி வழியா உள்ள போய் என் அடிவயித்துல ஒரு சிலிர்ப்ப உண்டாக்கிடுச்சு. நான் வேணும்னே அவன் கைகள் மேல என் விரல்கள் படுற மாதிரி ஃபைல வாங்கினேன். அந்த ஸ்பரிசம் ஒரு நிமிஷம் என் உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அவனும் அதை கவனிச்சிட்டான். அவன் கண்ல ஒரு சின்ன மின்னல். மேம், வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு அவன் கேட்ட அந்த தணிவான குரல்ல ஒரு அழுத்தம் இருந்தது. அன்னைக்கு நைட்டு அவன் என் வீட்டுக்கு வந்திருந்தான். நான் ஒரு மெல்லிய பட்டு போன்ற நைட்டி அணிஞ்சிருந்தேன். என் உடம்பின் வளைவுகள் அந்த துணிக்குள்ள தெளிவா தெரிஞ்சது. நான் ஹால்ல சோஃபால உட்கார்ந்திருக்கும்போது அஜய் என் பக்கத்துல வந்து அமர்ந்தான். அவனோட அந்த வலுவான தொடைகள் என் கால்கள்ல உரசுறத நான் உணர்ந்தேன். அவன் மெதுவா என் கைய பிடிச்சான். அவனோட அந்த முரட்டுத்தனமான ஆனா இதமான கைகள் என் மென்மையான தோலை வருடும்போது என் உடம்புல ஒரு தகிப்பு ஆரம்பிச்சது. அவன் என்ன தன் பக்கம் இழுக்கும்போது அவனோட அந்த விரிந்த மார்புக்கும் என் உடம்புக்கும் இடைவெளி இல்லாம போச்சு. அவனோட அந்த தசைப்பிடிப்பான தோள்கள்ல நான் அப்படியே சாஞ்சேன். ஒரு இளமையான ஆணுக்கே உரிய அந்த உடல் சூடு என்ன அப்படியே உருக்க ஆரம்பிச்சது. என் கழுத்து பகுதியில அவனோட அந்த சூடான மூச்சுக்காற்று பட்டப்பவே நான் என் சுயநினைவை இழக்க ஆரம்பிச்சேன். அவனோட ஒவ்வொரு அசைவும் என் உடம்பின் ஆழமான ஏக்கங்களை தூண்டிவிட்டுச்சு. அவன் கைகள் என் உடம்பின் வளைவுகளை தேடி போகும்போது அந்த இடம் எல்லாம் அப்படியே அதிர்ற மாதிரி ஒரு உணர்வு. அத்தனை வருஷ தனிமையும் அந்த ஒரு சில மணி நேரத்துல கரைஞ்சு போற மாதிரி இருந்தது. அஜய பாக்கும்போது எனக்கு ஒன்னு தோணும். ஒரு சிற்பி செதுக்கி வச்ச சிலைய போல அவனோட உடம்பு அவ்வளவு கச்சிதம். அவனோட அந்த வயிற்று பகுதி அப்படியே இறுக போயிருக்கும். நான் மெதுவா அவன் சட்டைய கழட்டும்போது அந்த மின்விளக்கு வெளிச்சத்துல அவனோட அந்த செதுக்கப்பட்ட உடல் மினுமினுத்தது. என் கைகள் அவனோட அந்த தசைப்பிடிப்புகளை தடவும்போது எனக்கே ஒரு புது பலம் கிடைச்ச மாதிரி இருந்தது. அந்த இரவு ரொம்ப நீளமா இருந்தது. ஜன்னல் வழியா வர்ற அந்த மழையோட சத்தம் உள்ள எங்க ரெண்டு பேரோட அந்த மூச்சுக்காற்றோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. அவனோட அந்த வேகமான அசைவுகளும் என் உடம்போட ஒத்துழைப்பும் அந்த அறைய அப்படியே ஒரு சொர்க்கமா மாத்திடுச்சு. வார்த்தைகளே இல்லாம எங்க உடம்புகள் மட்டும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டோம். அவனோட அந்த முரட்டுத்தனமான அணைப்புல நான் ஒரு சின்ன குழந்தையா மாறிப்போனேன்.
பெரியவங்களுக்கு மட்டுமான இந்த உறவுல உடல் ரீதியான சுகத்தை விட அந்த தனிமைய துரத்துற ஒரு பிணைப்பு தான் அதிகமா இருந்தது. அவனோட அந்த இளமை துடிப்பு என் முதிர்ச்சியான உடம்புக்கு ஒரு புத்துயிரை கொடுத்துச்சு. விடியற் காலையில அவன் மார்புல சாஞ்சு கிடக்கும்போது அந்த திருப்தியே தனிதான். அஜய் என் மேல காட்டின அந்த அக்கறை, என் உடம்ப தடவும் போது அவன் காட்டின அந்த வேகம், இதெல்லாம் வெறும் ஆசைக்காக மட்டும்தானான்னு நான் யோசிக்கவே இல்ல. ஆனா ஒரு நாள் என் ஆபீஸ் கேபின்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு அனானிமஸ் பார்சல் எனக்கு வந்தது. அந்த பார்சல்ல ஒரு பென்டிரைவ் இருந்தது. அதை நான் லேப்டாப்ல போட்டு பார்க்கும்போது என் உலகமே நொறுங்கி போச்சு. அதுல அஜய் வேற ஒரு பொண்ணு கூட நெருக்கமா இருக்கிற வீடியோக்கள் இருந்தது. ஆனா அதை விட கொடுமை என்னன்னா, அவன் என் கூட அந்த தனிமை இரவுகள்ல இருந்தப்போ என்னையே அறியாம சில வீடியோக்களை அவன் எடுத்து வச்சிருந்தான். அவன் யாருன்னு விசாரிச்சப்பதான் தெரிஞ்சது, அவன் என் கம்பெனிக்கு வந்த இன்டர்ன் மட்டும் இல்ல, என் முன்னாள் கணவரோட தம்பி பையன். அவங்க குடும்பத்துக்கும் எங்களுக்கும் இருந்த சொத்து தகராறுல என்ன மானத்தை வாங்கி என்ன சாகடிக்கணும்னு அவனோட அந்த இளமையையும் அழகையும் ஆயுதமா பயன்படுத்தி என்ன அவனோட அந்த தசைப்பிடிப்பான உடம்பால மயக்கி அவனோட அந்த தனிமை இரவுகளை அனுபவிச்சிருக்கான். அன்னைக்கு நைட்டு அவன் எப்பவும் போல என் வீட்டுக்கு வந்தான். அவனோட அந்த அகன்ற தோள்களும் அந்த வசீகரமான சிரிப்பும் இப்போ எனக்கு ஒரு விஷமா தெரிஞ்சது. அவன் என் பக்கத்துல வந்து அவனோட அந்த வலுவான கைகளால என் இடுப்ப வளைக்க வந்தான். அந்த தொடுதல் முன்னாடி எனக்கு இன்பத்தை தந்தது, இப்போ அருவருப்ப தந்தது. நான் மெதுவா அவன் காது கிட்ட போய் சொன்னேன், அஜய், அந்த வீடியோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த வீட்டோட ஒவ்வொரு மூலையிலயும் நான் ஏற்கனவே சிசிடிவி கேமரா வச்சிருக்கேன். நீ என்ன பிளாக்மெயில் பண்ண நினைச்சா நீ என் கூட இருந்த எல்லா ஆதாரமும் போலீஸ்க்கு போயிடும். அவன் அப்படியே உறைஞ்சு போயிட்டான். அவனோட அந்த இளமை திமிழு ஒரு நிமிஷத்துல காணாம போச்சு. அவன் என் கால்ல விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சான். ஆனா நான் விடல. உன் உடம்பு மேல இருந்த ஆசை இப்போ செத்து போச்சு அஜய். நீ இப்பவே கிளம்பலன்னா உன் வாழ்க்கையே கம்பிக்கு பின்னாடிதான்னு சொல்லி அவன அந்த மழையிலேயே வெளியே தள்ளி கதவை சாத்தினேன். மக்களே, தனிமை அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அதுல தாகம் எடுக்கும்போது எது கிடைச்சாலும் குடிக்கணும்னு தோணும். ஆனா அந்த தாகத்தை தீக்கிற வர்றது அமிர்தமா இல்ல விஷமான பாக்குற அறிவு நமக்கு வேணும். ஐம்பது வயசு ஆக போற எனக்கு அந்த இருபத்தி மூணு வயசு இளமை கொடுத்த சுகம் ஒரு போதையா இருந்தது உண்மைதான். ஆனா அந்த போதை தெளிஞ்சப்பதான் தெரிஞ்சது கௌரவம் தான் எல்லாத்த விட முக்கியம்னு. இப்போ நான் மறுபடியும் தனிமையில தான் இருக்கேன். ஆனா இந்த தனிமை எனக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. உடல் சுகம் ஒரு நிமிஷம்தான், ஆனா நிம்மதி தான் என்னைக்குமே நிரந்தரம். இது போன்ற சுவாரஸ்யமான உண்மை கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.